Hi viewers, welcome to our channel. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான தக்காளி சட்னி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு தொட்டுக்க அல்டிமேட்டாக இருக்கும். சூப்பரான இந்த தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இன்றைக்கி நான் எட்டு தக்காளியை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய ப்ரொசீஜர்லாம் இல்லைங்க இந்த தக்காளி சட்னிக்கு. எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிட்டு அரைச்சி தாளித்து கொட்டினா முடிஞ்சுது. இப்போ இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து கூட வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஆறு மிளகாய் சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இந்த அளவு வதங்கினோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து தண்ணி எதுவும் சேர்த்தாம பாருங்கள் நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த தக்காளி சட்னியை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்தா அவ்வளோதாங்க. சூப்பராக சிம்பிள் அண்ட் டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.